வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆகஸ்ட் 20 மாவீர வீர பெருந்தளபதி ஒண்டிவீரனாருடைய நினைவேந்தல் நிகழ்வு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக தென்காசி மாவட்டம் நெல்கட்டும் செவல் பச்சேரியில் நமது வீர பெருந்தளபதி ஒண்டிவீரனார் நினைவிடத்திற்கு வணக்கம் செலுத்த விரும்புகிறோம். உறவுகளே, 18ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் உலக முழுமைக்கும் கூட விடுதலையை பற்றிய, விடுதலை உணர்வை பற்றிய, சுதந்திரத்தை பற்றிய சிந்தனை இல்லாத பொழுது எங்கோ ஒரு முக்கு மூடுகிற ஒரு கிராமத்தில் சுதந்திர வேட்கை கொண்டு அந்நியரை எதிர்த்து களமாடிய எமது மாபெரும் பாட்டன் பூலி தேவருக்கும் எங்கள் அரும்பெரும் பாட்டன் வெண்ணி காலாடிக்கும் துணையாக வீரப்பெரும் தளபதியாக போர்க்களத்தில் நின்று தன் உயிரை ஈகம் செய்த வீரப்பெரும் தளபதி ஒண்டிவீரனாருக்கு இன்று புகழ் வணக்க நிகழ்வு. இந்த நிலம் ஆங்கிலேயர் வரவில்லை என்றால், இந்த நிலம் ஆங்கிலேயர் வியாபாரம் செய்யவில்லை வரவில்லை என்றால், இந்த நிலம் ஆங்கிலேயருக்கும் தமிழருக்கும் தொடர்பில்லை என்றால் வேறொரு வரலாற்றில், வேறொரு நிகழ்வில், வேறொரு சரித்திரத்தில் இந்த நிலம் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கும். ஆனால் ஆங்கிலேயரின் வந்த காரணத்தினால், ஆங்கிலேயுடைய வியாபாரத்தினால், ஆங்கிலேயுடைய ஆட்சியின் அதிகாரத்தின் கீழ் இங்கே உரிமையும் விடுதலையும் தனக்கான கடமையும் என்று எம்மின உறவுகள் துடித்தெழுந்து போராடினார்கள். அவருடைய முதன்மை நோக்கம் தான் எவனுக்கும் அடிமை இல்லை, நம்முடைய தலைமுறையை எவருக்கும் அடிமையாகிவிடக் கூடாது என்பதால் தன்னுயிரை ஈகம் செய்து போராடிய அந்த மா வீரர்களுக்கு வணக்கம் செலுத்தும் வகையில் தென்காசி மாவட்டத்தில், அதுவும் பச்சேரி கிராமத்தில் நமது நெல்கட்டும் சபையில் மானமிக்க மிக பெரும் மூன்று வீரர்களை எமது பாட்டன் பூலித்தேவன், எமது பாட்டன் வெண்ணிக்காலாடி, வீரப்பெருந்தளபதி ஒண்டிவீரன் போன்ற இந்த மா வீரர்களுடைய வீர வணக்கத்தை செலுத்துவதில் பெருமுறை அடைகிறோம். எங்கள் பாட்டன் பூலித்தேவன் சொல்வதை போல, உன்னுடைய பீரங்கி குண்டுகள் என்னுடைய பெட்டைகளின் கூழாங்கற்கள் என்று அந்த பீரங்கி குண்டுகளை எதிர்த்து களமாடினார். அதே போல வெண்ணிக்காலாடி, உனது சிப்பாய் படைகள் மானத்தோடு ஒண்டியாய் நான் என்று ஒத்தையில் நின்ற அந்த சிப்பாய் படைகளை எதிர்கொண்டதினால் ஒண்டிவீரன் என்ற பெரும் அடையாளத்தோடு அடையாளப்படுகிறார். அந்த மானமிக்க வீரப்பெரும் தளபதிக்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக புகழ் வணக்கத்தையும் பெருமிதத்தோடு செலுத்துகிறோம். மாவீர பாட்டன் வீரப்பெரும் தளபதி ஒண்டிவீரனாருக்கு புகழ் வணக்கம். ஒண்டி வீரனாரின், ஒண்டி வீரனாரின், கனவுகள் என்றும் மலரட்டும், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், இப்படி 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 புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
ஒண்டி வீரனார், ஒண்டி வீரனார் கனவுகள் என்று மலரட்டும். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நாம் கட்சி செலுத்துகிறோம்.
மலரட்டும்,
மலரட்டும், மலரட்டும்,
மலரட்டும், மலரட்டும்.
வீர பெரும் தளபதி ஒண்டி வீரனாரின், ஒண்டி வீரனாரின்.
கேரளா பார்டர்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
எங்கள் பாட்டன் நினைவு நாளில்,
எங்கள் பாட்டன் நினைவு நாளில், எங்கள் பாட்டன் நினைவு நாளில்,
எங்கள் பாட்டன் நினைவு நாளில், தாய் நிலத்தின் மக்களை காக்க,
தாய் நிலத்தின் மக்களை காக்க,
மலையை காக்க, மண்ணை காக்க,
மலையை காக்க, மண்ணை காக்க,
மொழியை காக்க, வரலாற்றை மீட்க,
மொழியை காக்க, வரலாற்றை மீட்க,
நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்கள்,
நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்கள்,
எங்கள் பாட்டன், எங்கள் பாட்டன்,
எங்கள் பாட்டன், எங்கள் பாட்டன், ஒண்டிவீரனாரின் நினைவுகளோடு,
ஒண்டிவீரனாரின் நினைவுகளோடு, உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்கள்,
நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள், சீமானின் தம்பிகள் நாங்கள்,
தம்பிகள் நாங்கள், எங்கள் பாட்டன் வீர பாட்டன்,
எங்கள் பாட்டன் வீர பாட்டன்,
ஒண்டிவீரனாரின், ஒண்டிவீரனாரின்,
ஒண்டிவீரனாரின், ஒண்டிவீரனாரின்,
லட்சிய கனவுகளை, லட்சிய கனவுகளை,
லட்சிய கனவுகளை, லட்சிய கனவுகளை,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
நெஞ்சில் ஏந்துவோம், நெஞ்சில் ஏந்துவோம்,
நெஞ்சில் ஏந்துவோம், நெஞ்சில் ஏந்துவோம்,
நெஞ்சில் ஏந்துவோம், நெஞ்சில் ஏந்துவோம்,
நெஞ்சில் ஏந்துவோம், நெஞ்சில் ஏந்துவோம்.
எங்கள் பாட்டன் வீர பாட்டன்,
எங்கள் பாட்டன் வீர பாட்டன்,
ஒண்டிவீரனாரின் லட்சிய கனவுகளை,
ஒண்டிவீரனாரின் லட்சிய கனவுகளை,
நெஞ்சில் ஏந்துவோம், நெஞ்சில் ஏந்துவோம்,
நெஞ்சில் ஏந்துவோம், நெஞ்சில் ஏந்துவோம்,
நெஞ்சில் ஏந்துவோம், நெஞ்சில் ஏந்துவோம்,
நெஞ்சில் ஏந்துவோம், நெஞ்சில் ஏந்துவோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
எங்கள் பாட்டன் வீர பாட்டன்,
எங்கள் பாட்டன் வீர பாட்டன்,
ஒண்டிவீரனாரின், ஒண்டிவீரனாரின்,
ஒண்டிவீரனாரின், ஒண்டிவீரனாரின்,
ஈகங்களையும் தியாகங்களையும்,
ஈகங்களையும் தியாகங்களையும்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
நிறைவேற்றுவோம், நிறைவேற்றுவோம்,
நிறைவேற்றுவோம், நிறைவேற்றுவோம்,
நிறைவேற்றுவோம், நிறைவேற்றுவோம், எங்கள் பாட்டன் வீர பாட்டன்,
நிறைவேற்றுவோம், நிறைவேற்றுவோம். எங்கள் பாட்டன் வீர பாட்டன்,
ஒண்டிவீரனாரின், ஒண்டிவீரனாரின்,
ஒண்டிவீரனாரின், ஒண்டிவீரனாரின்,
தாய் நிலத்தை காத்திடவும்,
தாய் நிலத்தை காத்திடவும்,
மக்களையும் காத்திடவும்,
மக்களையும் காத்திடவும்,
மலைகளையும் காத்திடவும், காடுகளையும் காத்திடவும்,
மலைகளையும் காத்திடவும், காடுகளையும் காத்திடவும், தமிழ் மொழியை காத்திடவும்,
தமிழ் மொழியையும் காத்திடவும், தமிழர் வரலாற்றை மீட்டெடுத்திடவும்,
தமிழர் வரலாற்றை மீட்டெடுத்திடவும்,
எங்கள் பாட்டன் மீது, எங்கள் பாட்டன் மீது,
எங்கள் பாட்டன் மீது, எங்கள் பாட்டன் மீது, உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், வீர பெருந்தளபதி, ஒண்டி வீரனாருக்கு, ஒண்டி வீரனாருக்கு, புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். வீர பெரும் தளபதி, ஒண்டி வீரனாருக்கு, ஒண்டி வீரனாருக்கு,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், உங்கள் சிப்பாய் படைகள்,
உங்கள் சிப்பாய் படைகள்,
உங்கள் சிப்பாய் படைகள்,
உங்கள் சிப்பாய் படைகள்,
மானத்தோடு வீரத்தோடு,
மானத்தோடு வீரத்தோடு,
மானத்தோடும் வீரத்தோடும், ஒண்டியாய் ஒண்டியாய், எங்கள் தளபதி
மானத்தோடு வீரத்தோடு, ஒண்டியாய் ஒண்டியாய்,
ஒண்டிவீரனார்.
எங்கள் தளபதி ஒண்டிவீரனார்.
எங்கள் தளபதி ஒண்டிவீரனார்.
எங்கள் தளபதி ஒண்டிவீரனார்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நாம் தமிழர் கட்சி செலுத்துகின்ற.
நாம் தமிழர் கட்சி செலுத்துகின்ற.
செம்மாந்த புகழ் வணக்கம்.
செம்மாந்த புகழ் வணக்கம்.
செம்மாந்த புகழ் வணக்கம்.
செம்மாந்த புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நாம் தமிழர் கட்சி செலுத்துகின்ற.
நாம் தமிழர் கட்சி செலுத்துகின்ற.
சீமான் தம்பிகள் செலுத்துகின்ற.
சீமான் தம்பிகள் செலுத்துகின்ற. நினைவில்
மாவீரர் அனைவருக்கும்.
மாவீரர்கள் அனைவருக்கும்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மொழியாகி, மூச்சாகி, முடிசூடும், எம் தமிழ் மீது உறுதி.
மொழியாகி, மூச்சாகி, முடிசூடும், எம் தமிழ் மீது உறுதி.
வழிகாட்டி, எம்மை உருவாக்கும், தமிழர் வரலாற்றின் மீது உறுதி.
வழிகாட்டி, எம்மை உருவாக்கும், தமிழர் வரலாற்றின் மீது உறுதி.
மூடி துயில்கின்ற.
மாந்த புகழ் வணக்கம்.